எந்த மனிதனாலும் சொல்ல முடியாது. எந்த மனிதனாலும் நம்முடைய பாவத்தை மன்னிக்க முடியாது. நம்முடைய பாவத்தை மன்னிக்க அதிகாரம் பெற்ற தேவன் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. எந்த மனிதன்ட்டையும் போய் பாவத்தை சொல்லாதீங்க. நீங்க மனிதர்களிடத்துல போய் பாவத்தை சொல்லும் பொழுது மனிதர்கள் யாருமே நம்முடைய பாவத்தை மன்னிக்க முடியவே முடியாது. இயேசு கிறிஸ்து தான் இந்த பூமிக்கு வந்தார். இயேசு கிறிஸ்து தான் நம்முடைய பாவத்தை மன்னிக்க தயவெடுத்தவர். அவர் இரக்கமுள்ள தேவன், மனதுருக்கமுள்ள தேவன், தேவ ஆட்டுக்குட்டியானவர் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளே, கிறிஸ்து பிறப்பை அநேகருக்கு சொல்லுவோம். அநேகரை கிறிஸ்து என்று அழைத்து வருவோம். இயேசு உங்களை நேசிக்கிறார் என்று சொல்லுங்கள். கிறிஸ்துவை வெளிக்காட்டுங்கள். உங்கள் நற்கிரியைகள் அவர்களுக்கு முன்பாய் பிரகாசிக்கட்டும். உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாய் பிரகாசிக்கட்டும். நற்கிரியைகளை செய்யுங்கள். உங்கள் இயன்ற இந்த நாட்கள்ல, எல்லா நாட்களிலும் உங்களால் இயன்ற அளவுக்கு ஏழைகளுக்கு உதவிகளை செய்யுங்கள். அது